சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் சிறப்புலி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி பாடும்போது சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட சிறப்புலி நாயனார் நம்ம சோழ நாட்டுல திருவாக்கூர்ல பிறந்திருக்காருங்க. இந்த திருவாக்கூர் அங்க இருக்க இறைவன் யாரு அப்படின்னா தான் தோன்றியப்பர். அவர் வந்து ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு அழைக்கப்படுதாரு. அந்த ஈசனாரை பத்தின ஒரு சின்ன தல வரலாறு இருக்கு. அது என்ன அப்படின்னா, சோழ நாட்டுல அந்த காலத்துல இருந்த ஒரு ராஜா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் ஆயிரம் பேருக்கு உணவு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஆயிரம் பேருக்கு உணவு கொடுத்திருக்காரு. எங்க அந்த தான் தோன்றியப்பர் கோயில் இருக்குல்ல, அந்த தான் தோன்றி மாடத்துல வச்சு உணவு கொடுக்கலான்னு கொடுத்திருக்காரு. அப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்துட்டாங்களாம். எண்ணி பார்த்திருக்காங்க, இலைக்கு ஆயிரம் இலைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்காங்க. ஆனா ஒரே ஒருத்தர் இல்ல. அரசனுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருச்சான். என்னடா தினமும் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுக்கலாம்னு நினைச்சா இன்னைக்கு ஒரு ஆள் குறைவா இருக்கு அப்படின்னு சோழ அரசன் வந்து ரொம்ப சங்கடப்பட்டிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு நேரத்துல சரி எல்லாரையும் போய் உட்கார வச்சிடலாம், அடியார்கள் வந்து ரொம்ப நேரமா காத்திருக்க கூடாது இல்லையா, அதனால அவங்களெல்லாம் உள்ள உட்கார வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு இலைகள்ல உட்கார வச்சுட்டாராம். உட்கார வச்ச பிறகு எத்தனை இலை போட்டிருந்தாரு? ஆயிரம் இலை போட்டிருந்தாரு இல்லையா சோழராஜா. ஆயிரம் இலைக்கு ஆட்கள் இருந்தாங்களாம். என்னடா வெளியே எண்ணும் போது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் இருந்தாங்க, ஆனா உள்ள வந்து பார்த்தா ஆயிரம் பேர் இருக்காங்களே. சரி எல்லா அடியார்களும் சாப்பிடட்டும், எல்லாமே ஈசனாருடைய திருவருள் அப்படின்னு நினைச்சு அடியார்களுக்கு அன்னம் குறைவின்றி கொடுத்திருக்காரு அந்த சோழராஜா. எல்லாரும் கிளம்பி சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போவாங்க இல்லையா, அரசனை வாழ்த்திட்டு போகும்போதும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் தான் இருந்திருக்காங்க. அப்போ அந்த ஆயிரத்தில் ஒருத்தர் யார் தெரியுமாங்க? நம்மோட ஈசனார் தான். அந்த ராஜா வந்து ரொம்ப கவலை அடைஞ்ச உடனேயும் அவருக்கு எந்த குறைவும் இல்லாம இருக்கிறதுக்காக நம்மோட ஈசனார் ஆயிரத்தில் ஒருவனா அந்த இடத்துக்கு வந்து உணவருந்தி இருக்காரு. அந்த ராஜா கொடுத்த உணவை ஈசனார் அருந்தி இருக்காரு, அருந்திட்டு வாழ்த்திட்டு போயிருக்காரு. அதனாலதான் வந்து அங்க இருக்க ஈசனாருக்கு ஆயிரத்தில் ஒருவர் அப்படிங்கிற பேரும் உண்டு. அடுத்தது அந்த கோயிலுக்கு வந்து தான் தோன்றீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு பேரு இருக்கு. அங்க வந்து இறைவன் வந்து சுயம்புவா எழுந்தருளி இருக்காரு இல்லையா, ஆயிரத்துல ஒருத்தரா வந்தாரா, வந்தவரு அங்கேயே வந்து லிங்கமாயி இறைவனா இருந்து தரிசனம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு எல்லா மக்களுக்கும். அப்படி இருந்த அந்த திருவாக்கூர்ல, அப்படிப்பட்ட சிறப்பான அந்த திருவாக்கூர் தலத்துல பிறந்தவர் தான் நம்மோட சிறப்புலி நாயனார். ஏன்னா உயர்ந்தவர்கள் வந்து உயர்ந்த இடத்துல பிறப்பாங்க, இல்லைன்னா அவங்க பிறக்கக்கூடிய இடத்த உயர்ந்த இடமா ஆக்கிடுவாங்க இல்லையா? அப்படி சிறப்பு வாய்ந்த நம்மோட சிறப்புலி நாயனார் சிவபெருமான யார, நம்ம ஆயிரத்தில் ஒருவர் இருக்காரா, அவரை எந்நேரமும் வணங்கிக்கிட்டே இருப்பாராம். சிவனடியார்களுக்கு என்னென்ன உதவி வேண்டுமோ அத்தனை உதவியும் செய்வாராம். சிவனடியார்களுக்கு செய்கின்ற உதவியை வந்து மாகேஸ்வர பூஜை அப்படின்னு நம்ம அழைக்கலாம். ஏன்னா திருமூலர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நடமாடும் கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார, அடியார்களை தாங்க நடமாடும் கோயில்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சீவனுக்குள்ள யார வச்சிருக்கோம், சிவபெருமான வச்சிருக்கோம் இல்லையாங்க. அதனால நடமாடும் கோயிலான நம்ம அடியார்களுக்கு ஒன்று கொடுக்கும் போது அது வந்து இறைவனுக்கே கொடுப்பது அப்படின்னு நினைச்சு நம்மோட சிறப்புலி நாயனார் எல்லா அடியார்களுக்கும் அவங்க இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்கவே தேவை கிடையாதான். கேட்காத முன்னக்கிட்டி வாரி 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 வழங்கியிருக்காரு. அதனாலதான் அவர் என்னன்னு சொல்லியிருக்காங்க, வள்ளல்னு சிறப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட சிறப்புலி நாயனார் தினமும் எப்போதும் என்ன சொல்வார் தெரியுமாங்க, சிவாய நம அப்படிங்கிற ஆதி மந்திரத்தை சொல்லிட்டே இருப்பாராம். சிவவேள்வி நிறைய செஞ்சிருக்காரு. இவருடைய தனிச்சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து மாகேஸ்வர பூஜை, அதாவது அடியார்களை உபசரிக்கிறது தான் இவருடைய தனிச்சிறப்பான குணம். யாருக்கும் இது வேணும் அது வேணும்னு அவங்க கேட்காத முன்னகிட்டயே அவங்களுடைய முகக்குறிப்பு அறிந்தே என்னென்ன வேணுமோ அத்தனை உதவியும் செஞ்சு வாரி வாரி வழங்கி வள்ளலா இருந்திருக்காரு. இப்படியே தான் தோன்றீஸ்வரர் கோயில்ல ஆயிரத்தில் ஒருவரை வணங்கி வழிபட்டு இறுதியில சிவபதம் அடைந்தார் நம்மோட சிறப்புலி நாயனார். இந்த சிறப்புலி நாயனாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆஹ் தினமும் நம்ம என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு உயிர்களுக்கு கட்டாயமா உணவு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். நம்ம போற போக்குல எவ்வளவு உயிர்களை பாக்குறோம், மனுஷனாகட்டும் விலங்காகட்டும் பறவையாகட்டும் எதை பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு உயிருக்கு கட்டாயமா நம்ம அன்னைய பொழுதுல உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற கொள்கைய நம்ம கட்டாயமா கடைபிடிக்கணும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான சிறப்புலி நாயனாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மாருக்கு பெரிய சோதனையை வச்சிருக்காருங்க நம்மோட சிவபெருமான். அது என்ன தெரியுமா? பிள்ளைக்கரிய கேட்டாராம், கொடுத்தாராங்க நம்மோட சிறுத்தொண்ட நாயனார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.